கோவை போத்தனூர் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை வின்சென்ட் ரோடு கோட்டைமேடு பகுதியில் அமைந்துள்ள நல்லாயன் உயர்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு தொன்னூற்றி ஓராம் ஆண்டு வரை ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கோவை போத்தனூர் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்றாம் வகுப்பில் ஒன்றாக படித்த மாணவர்கள் ஒன்று சேர்ந்ததும் பலரது முகத்திலும் நெகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் பூரிப்பும் காணப்பட்டது. ஒருவருக்கொருவர் அடையாளம் காண முடியாமல் பள்ளி காலத்தில் நடைபெற்ற நினைவுகளை பகிர்ந்து கொண்டு அடையாளத்தை, நட்புகளை பாசத்தோடு புதுப்பித்துக் கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு படித்த கார்த்தி என்ற கூடலூரைச் சேர்ந்த மாணவன் கடந்த கால நினைவுகளை நினைவு கூறும் விதமாக அன்றைய காலகட்ட பள்ளி சீருடையான காக்கி அரைக்கால் டவுசர், வெள்ளை நிற சட்டை அணிந்து பள்ளிக்கு வருவது போல் நடந்த நிகழ்ச்சி அரங்கிற்குள் வந்து மேடையில் அமர்ந்தது அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. மேலும் கோவை மாநகர துணை காவல் ஆணையாளர் சரவணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களை வெகுவாக பாராட்டி தற்பொழுது இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கேற்ப விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் மேலும் இதுபோன்ற மாணவர்கள் அரசு நிர்வாகத்தோடு இணைந்து பல்வேறு மக்கள் நல பணிகளிலும் ஈடுபட வேண்டும் என்று மாணவர்களை கேட்டுக் கொண்டதுடன் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய பள்ளி ஆசிரியர்கள் மிகவும் நெகிழ்ச்சியோடு நினைவில் நின்ற நினைவுகளை மேடையில் பகிர்ந்து கொண்டும் பல்வேறு நற்செயல்களையும் பாராட்டி பேசினார்கள். மேலும் மாணவர்கள் இந்த நாட்டிற்காக மாணவர்கள் இந்த நாட்டிற்காக தான் கற்ற கல்வியை பிறர் பயன்பட நடந்து கொள்ள வேண்டும் என்று உணர்வு பூர்வமாகவும் பேசி முன்னாள் மாணவர்களை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
எல்லாத்துக்கும் வணக்கம். நல்லாயின் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு இன்று கோவை மாநகரமே விழா கோலம் பூண்டுள்ளது. இன்று மாணவர்கள் சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தேன்.
தவிடு கொடுக்காதீங்க.
சுமார் ஒரு முப்பத்தைந்து நாற்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு என்னுடைய உறவுகளெல்லாம் சந்திக்கும் பொழுது உண்மையிலே மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். முகங்கள் மறந்தாலும் அந்த நினைவு அலைகள் மறக்கவில்லை. ஒரு ஒரு நபரையும் கட்டி தழுவி முத்தமிட்டு நாங்களெல்லாம் அன்பை பரிமாறிக்கொண்டோம். ஆசிரியர்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி ஆசீர்வாதம் பெற்றோம். நன்றி.
எவ்வளவு வருஷம் ஆச்சு இந்த பள்ளி விட்டு போய்?
இந்த பள்ளியை ஒரு நாற்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு இன்று மாணவர்களை சந்திக்கின்றோம். எனது பெயர் ஏ கார்த்திகேயன். நீலகிரி மாவட்டம் கூடலூர் வந்து இந்த விழாவிற்காகவே நான் வந்துள்ளேன்.